எமது நாட்டிற்கு யாரும் சுற்றுலா பிரயாணியாக வரலாம், போகலாம், அதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அந்த நாட்டில் இருக்கின்ற அரசியலை கொண்டு அவர்களுடைய இனப்படுகொலையை நியாயப்படுத்தும் ஒரு தளமாக இலங்கையை பாவிக்க கூடாது. பயங்கரவாத தடை சட்டம் நீக்காத வரையில் இந்த பிரச்சனை முடியாது. இந்த அரசியல் பிரச்சனை என்பது முழுமையாக பயங்கரவாத தடை சட்டத்தோடு உள்வாங்கப்பட்டது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்கும் வரை எங்களது அனைவரது போராட்டமும் தொடர வேண்டும். இந்த அரசிற்கு பூரணமான அழுத்தத்தை நாம் கொடுக்க வேண்டும். பயங்கரவாத தடை சட்டத்தின் நீக்கம் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக மிக நீண்ட காலமாக போராடி கொண்டிருக்கின்றோம். அதற்கான அடிப்படை காரணங்களை மிக தெளிவாக நாங்கள் ஏற்கனவே பல முறைகள் எடுத்து கூறியிருக்கின்றோம். இந்த அடிப்படை விடயங்கள் தொடர்பாக பூரண அறிவில் இருக்கின்ற ஒரு அரசாங்கம் தான் இன்று ஆட்சி பொறுப்பில் இருக்கின்றது. எனவே இந்த அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்குவோம் என தன்னுடைய கொள்கை பிரகடனத்தில் தெளிவாக கூறி மக்கள் மத்தியிலே சென்று வாக்குகளை பெற்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரிய வேண்டும், இந்த ஆட்சி வந்தவுடனே ஜனாதிபதி பொறுப்பேற்ற பின்னரே மூவர் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். ஒருவர் விடுதலையான பின்பும் இரண்டு பேர் ஏற்கனவே கைதாகி விடுதலையான இரண்டு அரசியல் கைதிகள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த அனைத்து விடயங்களோடு இன்று ருஸ்தி கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த அனைத்து விடயங்களோடும் தொடர்பட்ட விடயமாக இருக்கின்றது இஸ்ரேலினுடைய பிரச்சனை. இஸ்ரேல் இலங்கையில் வந்து தங்களுடைய இராணுவம் தொடர்பான விடயங்களை காட்சிப்படுத்துவதும், தங்களுடைய மத ஸ்தலங்களை அமைப்பதும், தங்களுடைய வீரர்களை நினைவு கொள்வதும், தங்களை ஒரு போர் வெற்றியாளராக காட்டிக்கொள்வதும், இலங்கையை பாவித்து தங்களுடைய போர் குணங்கள் தொடர்பாக படங்கள் எடுப்பதும் என்று ஒரு மிக மோசமான இன அழிப்பை செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேல் இலங்கையில் இவ்வளவு விடயங்களை செய்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலியர்கள் இங்கு விசா முடிந்த பிற்பாடும் நிற்கின்றார்கள், வியாபாரம் செய்கின்றார்கள் என்ற குற்றச்சாட்டுகள் எல்லாம் இருக்கின்றது. எனவே ஒரு விடயத்தை நாங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். எமது நாட்டிற்கு யாரும் ஒரு சுற்றுலா பிரயாணியாக வரலாம், போகலாம், அதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆனால் அந்த நாட்டில் இருக்கின்ற அரசியலை கொண்டு அவர்களுடைய இனப்படுகொலையை நியாயப்படுத்தும் ஒரு தளமாக இலங்கையை பாவிக்க கூடாது. எனவே இலங்கையில் அனைவருக்கும் அரசியல் பார்வைகள் இருக்கின்றது. இங்கு பலரும் பலஸ்தீன் தொடர்பான சரியான நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய இந்த மிக மோசமான இனப்படுகொலையை அனைவரும் எதிர்க்கின்றார்கள். அந்த எதிர்ப்பிலே காட்டமான எதிர்ப்புகள் எல்லாம் இருக்கின்றது. அந்த எதிர்ப்பினுடைய நிலைப்பாட்டை கொண்ட ஒரு அரசாங்கம் தான் இன்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. எனவே அந்த எதிர்ப்பை காட்டும் ஒரு விடயத்திற்கு இன்று பலர் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்டது வந்து ஒரு மிக மோசமான செயற்பாடு. எனவே யார் இங்கு பிழையாக செயற்படுகின்றார்கள், யாரின் மேல் என்ன சட்டம் பாய வேண்டும் என்பது தொடர்பாக நாங்கள் மிகவும் புரிந்துணர்வோடு இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்று ருஸ்தி என்கின்ற நபர் கைது செய்யப்பட்டதல்ல பிரச்சனை. இன்றைய பிரச்சனை பயங்கரவாத தடை சட்டம் என்ற ஒரு விடயம் நீக்காமல் இருக்கப்படுவது.
பயங்கரவாத தடை சட்டம் நீக்காத வரையில் இந்த பிரச்சனை முடியாது. இந்த அரசியல் பிரச்சனை என்பது முழுமையாக பயங்கரவாத தடை சட்டத்தோடு உள்வாங்கப்பட்டது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக்கூடாது. எனவே பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்கும் வரை எங்களது அனைவரது போராட்டமும் தொடர வேண்டும். இந்த அரசிற்கு பூரணமான அழுத்தத்தை நாம் கொடுக்க வேண்டும். மக்கள் ஒரு விடயத்தை மறக்கக்கூடாது. உங்களுக்கு அரசு கொடுத்த வாக்குறுதிகளுக்கு முறையற்ற விதமாக அதற்கு எதிராக செயற்படும் பொழுது நீங்கள் ஆதரவாளர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு எதிராக குரல் எழுப்ப வேண்டும். அப்பொழுதுதான் உங்களால் ஒரு நேர்மையான அரசை கட்டியெழுப்ப முடியும் என்பதை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்கின்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு தெரியும், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இந்திய பிரதமர் இங்கு வருகை தந்து சென்றிருந்தார். அதற்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்திருந்தோம். என்ன காரணம் என்றால், இந்தியா இலங்கையோடு மேற்கொண்டு மேற்கொண்டிருக்கின்ற ஒப்பந்தங்கள் தொடர்பாக பூரணமான எந்த விளக்கங்களும் கிடையாது. மக்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தம் தொடர்பாக எந்த வெளிப்படுத்தல்களும் இன்று வரை செய்யப்படவில்லை. எனவே நாங்கள் அனைவரும் இந்த ஒப்பந்தங்களில் என்னென்ன இருக்கின்றது, இலங்கையின் வளங்கள் சுரண்டப்படுகின்றதா, இலங்கையினுடைய மனித வளம் பாதிக்கப்படுகின்றதா, இலங்கையின் பாதுகாப்புக்கு எப்படியான அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பது தொடர்பாக ஆழமாக ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே பூரணமான ஒப்பந்தங்கள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இந்தியா இலங்கையின் மீது ஒரு ஆக்கிரமிப்பை செலுத்துவதற்கான அரசியல் பின்னணியை கொண்டது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியா தனது பிஜேபியினுடைய ஆட்சி காலத்தில் அகண்ட பாரதம் என்ற கொள்கையில் இலங்கை மற்றும் சுற்றி இருக்கின்ற ஏனைய நாடுகள் எல்லாம் கைப்பற்றி ஒரு பாரிய பாரதத்தை அமைப்பதற்கான முனைப்போடு இருக்கின்றார்கள் என்பதை அவர்களே தெரிவித்திருந்தார்கள். எனவே இலங்கை கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிலையமாக இருப்பதால் இலங்கையில் இருக்கின்ற பிரதான விடயங்களான துறைமுகம், மின்சாரம் மற்றும் அரசியல் ரீதியான விடயங்களில் தங்களுடைய இயன்றளவு ஆதிக்கத்தை செலுத்தி பாதுகாப்பு ரீதியான விடயங்களிலும் தாங்கள் உள்நுழைந்து இலங்கையினுடைய இறைமையை முழுமையாக பாதிக்கின்ற வேலையை இவர்கள் செய்வார்கள் என்கின்ற அந்த அச்சம் நேர்மையாகவே அனைவருக்கும் இருக்க வேண்டிய ஒன்று. எனவே இந்தியா என்றுமே ஒரு நட்பு நாடாக இலங்கைக்கு இருந்ததில்லை, அது அனைவரும் நன்கு அறிந்தது. எனவே அச்சுறுத்தலான விடயங்களில் மிகவும் அவதானமாக நாங்கள் செயற்பட வேண்டும். இதற்கு முன்னர் இந்தியாவை பூர்ணமாக எதிர்த்து கொண்டிருந்து நியாயமான காரணங்களை எல்லாம் கூறிக்கொண்டிருந்த இந்த அரசு இன்று இந்தியாவை கைகூப்பி வரவேற்றிருக்கின்றது, இந்தியாவின் காலில் விழுகின்றது. எனவே இது எங்கு கொண்டு போய் எங்களை நிறுத்தும் என்பது தொடர்பாக நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், மோடி வரும்பொழுது இலங்கையினுடைய கிரிக்கெட் வீரர்கள் சென்று அவரை சந்தித்து யாழ்ப்பாணத்திலே மைதானத்தை கட்டி கொடுங்கள் என்று கேட்கின்றார்கள். இன்னொரு பக்கத்திலே மனோ கணேசன் உட்பட ஏனைய அரசியல்வாதிகள் சென்று தங்களுடைய மக்களுக்கு தாதியர் பாடசாலை, ஆசிரியர் பாடசாலை, ஆசிரியருக்குரிய கற்பிப்பு விடயங்கள் மேம்படுத்துவதற்கான இடங்கள் எல்லாம் கட்டித்தாருங்கள் என்று கேட்கின்றார்கள். இந்த நிலை மாற வேண்டும். ஒரு இறைமை உள்ள நாடு இன்னொருவருடன் இப்படியான அடிப்படை வேலை திட்டங்களுக்கு நாங்கள் ஒரு ஜனாதிபதியின் வருகையை ஒட்டி கையேந்துவதை முதலில் தவிர்க்க வேண்டும். இது எங்களை நாங்கள் ஒப்படைக்கின்ற ஒரு செயற்பாடு. உதவிகள் பெற்று வேலைகள் செய்வது என்பது ராஜதந்திர ரீதியான பொறுப்பு. நாங்கள் எங்களை சமர்ப்பிப்பது அல்லது எங்களை மிகவும் மோசமான ஒரு நிலையில் காட்டுவது என்பது அடுத்தோ இந்தியாவில் இந்தியாவிலே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கின்ற ஒரு செயற்பாடு. உங்களுக்கு தெரிய வேண்டும், தமிழ்நாடு மத்திய அரசிடம் போய் கெஞ்சி கொண்டு நிற்காது. தனக்கு தேவையான வேலையை தான் தான் செய்யும். ஏனென்றால் அங்கு இருக்கின்ற மாநிலங்களினுடைய இறைமையை அவர்கள் பாதுகாத்துக் கொள்கின்றார்கள். ஒரு நாடு தனது இறைமையை விட்டு கொடுத்து இன்னொரு நாட்டிலே என்னத்தை கேட்பதென்று கூட தெரியாத அளவிற்கு இன்று இயங்கிக் கொண்டிருப்பது இந்தியாவிற்கு நாங்கள் அடிமையாவதும், இந்தியாவுக்கு எங்களை விற்பனை செய்வதும், இந்தியாவினுடைய ஆக்கிரமிப்புக்கு துணை போவதுமாக அமையும் என்பதை நாங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அடுத்த விடயமாக உங்களுக்கு தெரியும், தொடர்ச்சியாக போலீஸ் நிலையங்களில் பல்வேறு மரணங்கள் சம்பவித்துக் கொண்டிருக்கின்றது. சமீபமாக சமீபமாக இடம்பெற்ற வெலிக்கடை மரணம் உட்பட ஏற்கனவே வட்டுக்கோட்டையில் ஒருவருக்கு பெட்ரோலை சொப்பின் பேக்கில் ஊட்டி தலையில் கட்டி கொலை செய்திருந்தார்கள். ராஜகுமாரி என்ற பெண்ணை கொலை செய்திருந்தார்கள். இரண்டு நபர்களை சந்தேகத்தின் பேரில் பிடித்து அவர்களை ஆயுதம் காட்டுவதாக கூறி கொலை செய்திருந்தார்கள். போலீசாரின் இந்த காட்டு மிராண்டித்தனம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இது தொடரக்கூடாது. இவர்களின் வன்முறை போக்கை யாரும் ஆதரிக்கக்கூடாது. போலீஸ் காவலில் இருக்கின்ற நபர்களுக்கு போலீசார் பொறுப்பு கூற வேண்டும். அவர்களது மரணத்திற்கு பொறுப்பு கூற வேண்டும். அவர்களுக்கு மிக இலகுவாக ஒரு இடமாற்றத்தை வழங்கி அவர்களுக்கான தண்டனை என்று கூறுவதை முதலில் இந்த அரசு நிப்பாட்ட வேண்டும். அவர்களுக்கு சரியான தண்டனைகளை வழங்குவதன் ஊடாகத்தான் இந்த காட்டு மிராண்டித்தனத்தை நிறுத்த முடியும் என்று கூறிக்கொள்கின்றேன்.